Ditwah புயல் புதுச்சேரியிலிருந்து நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள நிலையில் அங்கு கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம். தகவல்களை பகிரலாம்.
வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய டிட்வா புயல் அதனுடைய வேகத்தை அதிகரித்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நேற்று அதனுடைய வேகம் பத்து கிலோமீட்டர் என்ற அளவில் இருந்தது. அதன் பிறகாக அதனுடைய வேகம் படிப்படியாக குறைந்து ஐந்து கிலோமீட்டர் என்ற வேகத்தில் அதனுடைய நகர்வு இருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. புயலினுடைய நகர்வு வேகம் என்பது குறைவாக இருந்தால் அதிக அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும், மழைப்பொழிவை கொடுக்கும் என்கின்ற சொல்லப்பட்ட நிலையில் தற்போது அதனுடைய வேகம் என்பது ஐந்து கிலோமீட்டரில் இருந்து இரண்டு கிலோமீட்டராக சேர்த்து அதிகரித்து ஏழு கிலோமீட்டராக தற்போது இருந்திருக்கிறது. புதுச்சேரியில் இருந்து நாம் பார்க்கும் பொழுது அதனுடைய தொலைவு, அதாவது டிட்வா புயலினுடைய மையப்பகுதி இருக்கக்கூடிய தொலைவு என்பது நூத்தி முப்பது கிலோமீட்டராக குறைந்திருக்கிறது. இந்த டிட்வா புயலை பொறுத்த வரைக்கும் கரையை கடப்பதற்கான பகுதி என்று இதுவரை எதுவும் வானிலை ஆய்வு மையம் சொல்லவில்லை. ஆனால் வட கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய வட கடலோர பகுதிகளில் இணையாக பேரலாக அது பயணிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் என்பதற்கான ஒரு ரெட் அலர்ட் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. தற்போது வரைக்கும் புதுச்சேரி பகுதியில் இன்று காலையில் இருந்ததை விட தற்போது கடல் அலையினுடைய சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இன்று காலை நான்கு அடியிலிருந்து ஐந்து அடி வரைக்கும் இயல்பை விட அதிக அளவிலான அந்த அலையினுடைய உயரம் இருந்தாலும் தற்போது கூடுதலாக ஒரு மூன்று நான்கு அடி என்கின்ற அளவிற்கு மொத்தமாக ஒரு எட்டு அடி என்கின்ற அளவிற்கு தற்பொழுது அலையினுடைய வேகம் மொத்தமாக இருக்கிறது. அதாவது இயல்பை விட சேர்த்து எட்டு அடி என்கின்ற அளவில் அதனுடைய அலை என்பது இருப்பது போன்று பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியில் காற்றினுடைய வேகம் என்பது அவ்வப்போது சூறைக்காற்று போல லேசாக சுழன்று சுழன்று அடித்து அடிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த டிட்வா புயலை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட கடலோர பகுதிகளுக்கு இணையாக கடலுக்குள்ளாகவே பயணித்து செல்லும். அதன் பிறகு அது வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரியில் அதிக அளவிலான மழை பெய்யவில்லை என்றாலும் கடல் கொந்தளிப்பு என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இன்று காலையில் இருந்ததை விட தற்போது கடலினுடைய அலை சீற்றத்துடன் காணப்படுவதை நம்மால் இந்த காட்சிகளில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தம் வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த வட கடலோர பகுதிகளில் மழையினுடைய அளவு அதிகமாக இருக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய டிட்வா புயல் சென்னையிலிருந்து இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது அதனுடைய மையம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புயல் மேலும் வலு இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மழைப்பொழிவை தர வேண்டுமானால் இந்த புயலினுடைய சக்தியை அதிகரிப்பதற்கு மேலும் இதனுடைய வலு குறைந்து மீண்டும் அது புயலாக வலுப்பெற்று அதிக அளவிலான மழைப்பொழிவு தருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் டிட்வா புயலினுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியிலிருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. சென்னையிலிருந்து இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அதனுடைய நகர்வு என்பது தமிழ்நாட்டினுடைய வட கடலோர பகுதிகளைச் சேர்ந்து பேரலாக இருக்கும் எனவும் சொல்ல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.